அனைவருக்கும் வணக்கம். 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தல் குறித்தும் 2026 ஜனவரி 7ஆம் தேதியன்று மதுரையில் நடைபெறவுள்ள புதிய தமிழகம் கட்சியினுடைய 7வது மாநில மாநாடு மற்றும் கிராமங்களில் நிலவக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகள் ஆகியவற்றை தெரிந்து கொள்வதற்கும் கடந்த 5 மாத காலமாக அனைத்து மாவட்டங்களிலும் கிராமந்தோறும் சுற்றுப்பிரயாணம் மேற்கொண்டு வருகிறேன். நேற்றைய முன்தினம் திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகாவில் 12 கிராமங்களுக்கு, நேற்றைய தினம் தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் பகுதியில் 12 கிராமங்களுக்கும் சுற்றுப்பிரயாணம் மேற்கொண்டேன். இன்று கடையநல்லூரில் அதேபோல 12 கிராமங்களுக்கு சுற்றுப்பிரயாணத்தை மேற்கொள்ளவிருக்கிறேன். கடந்த பல மாதங்களாக ஒவ்வொரு கிராமமாக செல்லுகின்ற பொழுது மக்களுடைய பிரச்சனைகளை கேட்டறிகின்ற நிலையில் கடந்த 4.5 ஆண்டு காலத்தில் இன்று இருக்கக்கூடிய திமுக ஆட்சியில் மக்களுடைய பல்வேறு விதமான அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படவில்லை என தெரிகிறது. எண்ணற்ற கிராமங்களில் குடிநீர் பிரச்சனை பெரிதாக இருக்கிறது. நகர்ப்புற பேரூராட்சிகள், நகராட்சிகள் மற்றும் கிராம ஊராட்சியில் வாழக்கூடிய மக்களுக்கு கூட 3 சென்ட் வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்படவில்லை. அதேபோல 100 நாள் வேலை திட்டங்கள் எண்ணற்ற கிராமங்களில் முறையாக அமலாக்கப்படாததால் மக்கள் பெரும் அவதிக்கு ஆளாகிறார்கள். எந்த கிராமத்திலும் அல்லது நகர்ப்பகுதியிலும் யாருக்குமே அரசாங்க வேலைவாய்ப்புகள் கொடுத்ததாக தெரியவில்லை. எனவே ஒட்டுமொத்தத்தில் நாங்கள் சுற்றுப்பிரயாணம் செய்யக்கூடிய அனைத்து கிராமங்களிலுமே, குறிப்பாக அடித்தள மக்கள் வாழக்கூடிய கிராமங்களில் தேவேந்திர வேளாளர்கள், ஆதிதிராவிடர்கள் மற்றும் ஏழை எளிய மக்கள் வாழக்கூடிய அனைத்து பகுதிகளிலுமே இதே போன்ற நிலைகள் தான் இருப்பதை காண்கிறோம்.
நேற்று மாலை முதல் கிராமமாக தென்காசி நகரத்தினுடைய எல்லைக்குட்பட்ட கீழப்புழுவிற்கு சென்றிருந்தேன். 400க்கும் மேற்பட்ட தேவேந்திரகுல வேளாளர்கள் அங்கு தொன்று தொட்டு வாழ்ந்து வருகிறார்கள். ஆனால் 300க்கும் மேற்பட்டவர்களுக்கு அங்கு இதுவரையிலும் வீட்டுமனை பட்டா கொடுக்கப்படவில்லை. அதற்கு அடுத்தபடியாக கீழப்பாட்டாக்குறிச்சி, மேலப்பாட்டாக்குறிச்சி, அதே போல மூலக்கரையூர், கரமடையூர், சுந்தரபாண்டியம், வெள்ளேகால் தோரங்காடு உட்பட பல கிராமங்களுக்கு சென்றிருந்தோம். அனைத்து கிராமங்களிலுமே குடிநீர் பிரச்சனையை தலைவிரித்தாடுகிறது. எந்த அதிகாரியும் தொடர்பைக்க முடியாத நிலைமை இருக்கிறது. இன்று கூட மதியம் 2 மணிக்கு கீழப்பாவூர் வட்டார வளர்ச்சி அலுவலரோடு தொடர்பு கொள்ள முயற்சி செய்து யாரையுமே பேச முடிய, அவரோடும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. அனைவருமே அலுவலகத்தில் இல்லை என்ற தகவல்கள் தான் வருகின்றன. துவரங்காடு கிராமத்தில் 400க்கும் மேற்பட்ட தேவேந்திர வேளாளர்கள் வாழ்கிறார்கள். ஆனால் அங்கு அந்த மக்கள் பொதுப்பாதையில் நடப்பதற்கும் அரசாங்கம் போட்டு கொடுத்திருக்கக்கூடிய அந்த பொதுவெளியில் அதாவது எந்த விதமான போக்குவரத்துக்கும் அந்த மக்களை அனுமதிக்காத ஒரு நிலைமை இருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் 4 கோவில்கள் இருக்கின்றன. ஒரு கோவில் இந்த தேவேந்திர மக்கள் கட்டியிருக்கிறார்கள், 3 கோவில் வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கட்டியிருக்கிறார்கள். ஆனால் இந்த கோவிலை கட்டுவதற்கு மட்டும் தடை பெற்றிருக்கிறார்கள். இப்படி எண்ணற்ற கிராமங்களில் கடந்த 100 வருடங்களுக்கு முன்பு இருந்ததை போன்ற சாதிய ஒடுக்குமுறைகள் பெருமளவுக்கு கிராமங்களில் இருப்பதை பார்க்கிறேன். இது ஒரு சமத்துவம் பேசக்கூடிய அரசுக்கு இதுபோன்று மக்களை புறக்கணிப்பது, ஒடுக்குவது, ஒடுக்குபவர்களுக்கு துணை இருப்பது எந்த விதத்திலும் சரியானதல்ல. இவற்றை அனைத்துமே சரி செய்யப்பட வேண்டும். அதிகாரிகள், குறிப்பாக வட்டார வளர்ச்சி அலுவலகங்களை ஆளுங்கட்சி பிரமுகர்களே முழுமையாக ஆக்கிரமித்து வைத்துக் கொண்டிருக்கிறார். சாதாரண மக்கள் உள்ளே போக முடியவில்லை. நேற்று மேலப்பாட்டாக்குறிச்சி கிராமத்தில் குடிக்கக்கூடிய தண்ணீரை கொண்டு வந்து காட்டினார்கள். அந்த தண்ணீரை சாதாரணமாக தொட்டு கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு சேரும் சகதியுமாக இருக்கிறது. அதை குடியுங்கள், வடிகட்டி குடியுங்கள் என்று ஈவிரக்கம் இல்லாமல் பேசுகிறார். இப்படி ஒவ்வொரு இடத்திலும் மனிதநேயமற்ற முறையில் அரசு அலுவலகம் நடைபெறுகின்றன.
அம்பாசமுத்திரம் தாலுக்காவிலிருந்து ஊர்காடு என்ற கிராமத்திற்கு சென்றிருந்தேன். அங்கே 2 தெருக்கள் இருக்கிறது. அது 1995களிலே அந்த கிராமத்துக்கு சென்றிருக்கிறேன். அந்த கிராமத்தில் ஒருவருக்கு கூட எந்த வகையிலும் பட்டா கொடுக்காமல் அது ஊர்காடு ராணிக்கு சொந்தம் என்று பேசுகிறார்கள். ராணி காலம், ஜமீன் காலம் எல்லாம் முடிந்து பல வருடங்கள் ஆகிவிட்டது. ஆனால் ஏன் அந்த அரசு வந்து இதுபோல இந்த இந்திய தேசத்தினுடைய குடி மக்களுக்கு, இந்த ஏழை மக்களுக்கு அவர்கள் தொன்றுதொட்டு வாழக்கூடிய அந்த பகுதிகளில் கூட ஒரு 3 சென்ட் வீட்டு மனைகளை கூட முறைப்படுத்தி கொடுக்க தவறுகளாக என்று தெரியவில்லை. துவரங்காட்டில் சடலத்தை எடுத்து போவதற்கு கூட விடாமல் கீழே இறங்கி வயலுக்குள்ளே போகிற மாதிரி நிர்பந்தம் பண்ணுறாங்க. மீறி யாராவது செஞ்சால் அவர்களை கூட்டு வைத்து அடிப்பது, உதைப்பது போல இருக்கிறாங்க. நேற்று அந்த கிராமத்துக்கு போய் உட்கார்ந்து பேசினா ரொம்ப மோசமான நிலைமைகள் இருக்கிறது. இதெல்லாம் வந்து அரசு வந்து மூடி மறைக்கிறது எந்த விதத்திலும் நியாயம் கிடையாது. நம்ம வெளிப்படையாக வந்து திராவிட மாடல் என்று பேசுவது, பெரியாரிசம் பேசுவது, அண்ணாயிசம் பேசுவது, முற்போக்கு பேசுவது எதுவுமே வந்து அர்த்தம் உள்ளதாக தெரியலைங்க. மக்களுக்கு வந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது, அவருடைய மனித உரிமைகளும் பறிக்கப்படுகின்றன. எனவே இதையெல்லாம் இந்த அரசு வந்து உடனடியாக ஒவ்வொரு கிராமந்தோறும் சென்று வந்து இவர்கள் வெறுமனே ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின்கிற இது வந்து முகாம் நடத்தினால் பிரயோஜனம் இல்லை. அந்த முகாம்களில் பெறக்கூடிய மனுக்கள் என்ன ஆகிறதுங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் இந்த மக்கள் வந்து உண்மையான பிரச்சனைகளை அங்கே சொல்ல முடியாத நிலைமைகளை நாங்கள் பார்க்கிறோம். ரொம்ப கவலைக்குரியதாக இருக்கிறது கிராமங்கள் இருக்கக்கூடிய நிலைமைகள். இந்த அடிப்படை பிரச்சனைகள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு மாத காலத்துக்குள்ளே வந்து தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்தில் இதை இந்த கிராமந்தோறும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யவில்லை என்று சொன்னால் நான் அக்டோபர் முதல் வாரத்தில் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக நாங்கள் வந்து பெரிய மக்களை திரட்டி போராடுவதற்கு முடிவு செய்திருக்கிறோம். அடுத்தது, ஏற்கனவே இந்த பகுதியில் கனிவள கொள்ளைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த கனிவள கொள்ளையும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறது. மொத்தத்தில் இந்த அரசுனுடைய போக்குகள் நாளுக்கு நாள் ஆட்சி, அதாவது வந்து இந்த 5 ஆண்டு காலம் முடியக்கூடிய வகையில் தன்னை சரி செய்யும் என்று பார்த்தால் அவருடைய தவறுகள் வந்து அதிகரித்து கொண்டே போகிறது. இது எந்த விதத்தில் சரி என்று தெரியவில்லை. நாளுக்கு நாள் வந்து எந்த ஆட்சியும் அந்த 4 வருஷத்தில் செய்ய முடியாத காரியங்களை செய்வதற்கு முயற்சி செய்யணும். தவறுகள் இருந்தால் திருத்தணும். மாறாக வந்து தவறுகள் வந்து அதிகரித்து கொண்டே போகிறது. எனவே இந்த கிராமங்களில் அடித்தள மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் அவர்களுக்கு உண்டான முதல்ல அடிப்படை குடிநீர் பிரச்சனை, அதே போல் வந்து வீடுதோறும் கழிப்பறைகள் கட்டி கொடுப்பதாக வந்து ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்குது மத்திய அரசினுடைய திட்டத்தில். ஒரு ஊர்லேயும் கூட அது செயல்படுற மாதிரி தெரியல. ஸோ இதெல்லாம் வந்து பெரிய பிரச்சனைகளாக இருக்கின்றன. இதெல்லாம் அந்த அரசு தீர்க்கணும்னு வேண்டிக்கிறேன்.
இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் பரவாயில்ல எல்லா எதிர்கட்சியுமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அந்த மக்களுக்கு அடிப்படையாக தேவையாக உள்ளது உங்களுடைய பார்வையில் எப்படி திமுக ஆட்சியில்?
இல்லை, அதாங்க. சரி, 505 வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் முக்கிய மற்றதெல்லாம் இருக்கட்டுங்க. மினிமம் வந்து வாக்குறுதிகள்ங்கிறது கூடுதலாக கொடுக்கக்கூடிய அம்சங்கள். அடிப்படை வந்து குடிநீர் வந்து ரொம்ப முக்கியம், மின்சாரம் ரெண்டாவது முக்கியம், மூன்றாவது வந்து சுகாதாரம், தெரு வந்து எல்லாருக்கும் வந்து கழிப்பிட வசதிகள் செஞ்சு கொடுக்கணும். இதே வந்து இந்த அரசு நிறைவேற்றலை. அடுத்தது வந்து வாழ்விடங்கள், வீட்டுமனை லட்சம் 4 கேட்டால் 4 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம் கொடுத்ததாக வந்து தகவல்கள் வருகின்றன. ஆனால் யதார்த்தத்தில் வந்து ஒரு 10 பேருக்கும் கூட கொடுக்கல அப்படிங்கிறது தான் இருக்குது. ஸோ இந்த அரசு தங்களுடைய சாதனைகளாக சொல்லிக் கொள்வதற்கும் நடைமுறைக்கும் எந்த தொடர்பும் இல்லைங்க. ஸோ அதனால் வாக்குறுதிகள் அப்புறம் இருக்கட்டும், ஆனால் அடிப்படையாக ஒரு அரசு மினிமம் குறைந்தபட்சம் செய்ய வேண்டியதுவே செய்யலையே, அதுதானே பிரச்சனையாக இருக்குது. அந்த முகாம்கள் வந்து இருக்கிற அதிகாரிகளுடைய நேரங்காலத்தை வேஸ்ட் பண்ணுற மாதிரி தெரியுது. ஏற்கனவே ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மாவட்ட ஆட்சியர்கள் வந்து தொடர்ந்து மழை அடாத மழை விடாத மழை பெய்தாலும் கூட அந்த மனுக்கள் பெறக்கூடிய நிகழ்ச்சி மட்டும் நடைபெற்று கொண்டே இருக்கும். கொரோனா காலத்தில் மட்டும்தான் அது வந்து நடைபெறல. அப்போது இத்தனை ஆண்டு காலம் வந்து திங்கட்கிழமை தோறும் மனுக்கள் பெற்று தீர்க்க முடியல. 4 ஆண்டு காலம் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு அமைச்சர் இருக்கிறார்கள். அமைச்சர் இல்லாத மாவட்டத்துக்கு தனியாக ஒரு அமைச்சர் போட்டு நீங்கள் பண்ணுறீங்க. அப்போ இது நான் 4.5 ஆண்டு காலம் என்னதான் செய்தீர்கள், உங்கள் அரசு என்னதான் செய்து கொண்டிருந்தது அப்படி என்று சொன்னால் 4.5 ஆண்டு காலம் உங்களுடைய அரசு தோல்வியுற்று விட்டது. இப்பொழுது அதை மறைப்பதற்காக, அதை சரி செய்து கொள்வதற்காக கடைசி நேரத்தில் நீங்கள் வந்து கொண்டு போய் நீங்கள் வந்து வெண்டிலேட்டரில் போடுற மாதிரி தான் தோணுது. இப்போ வந்து நீ வெண்டிலேட்டர்களுக்கு போகிறதும் இப்போ மனு வாங்குறது ரெண்டும் ஒன்றா தான் பார்க்க வேண்டியிருக்குது.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, பாட்டாக்குறிச்சியில் இந்த 2-3 இடங்கள்லாம் போய் பார்த்ததில் நிறைய நிறைய விஷயங்கள் சொன்னீங்க.
ரெண்டு மூணு நல்லா நிறைய நிறைய இடங்க. அதாவது வந்து 2-3 இடம் கிடையாதுங்க, எல்லா இடத்துலையுமே எல்லா ஊர்லேயுமே ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குதுங்க. கீழப்பழுவூரில் முகாம்களில் மனு கொடுத்தும் வீட்டு மனைக்கு பட்டா இதுவரை கொடுக்கவில்லை. மேலப்பாட்ட குடிநீர் பிரச்சனை பொழுது 5 வந்து தொட்டி வச்சுக்கிறாங்க சின்டெக்ஸ் டேங்க், ஒரு தொட்டிக்கு கூட தண்ணி கொடுக்கறதில்ல. கிளர்க்கு வந்து நிறைய உதாசீனப்படுத்துறாரு, பிடிஓ போய் பார்க்க முடியறதில்ல. கீழப்பாட்ட குறிச்சியில் 5% வீட்டுக்கு கூட இதுவரை பட்டா கொடுக்கல. சுந்தரபாண்டியத்தில் வேறு எந்த விதமான வசதிகளுமே கிடையாது.
கீழச்சுரண்டியில் அதே போல் குடிநீர் பிரச்சனை. துவரங்காடில் மயான பாதைக்கு செல்வதில் ஆதிக்க சாதியின் தகராறு, கோவில் கட்டக்கூடாது என்ற மிரட்டல், திருவழியாக தேவேந்திரர்கள் வரக்கூடாது, இத்தனை பிரச்சனை இருக்குதுங்க. இதெல்லாம் நாங்கள் சொல்கிறதில்ல, அந்த மக்களுடைய ஸ்டேட் ஆச்சுங்களா.
இல்லை, இவ்வளோ பிரச்சனைகள்னா இப்போ
வெள்ளைக்காலில் குடிநீர் பிரச்சனை, பட்டா இல்லை, கருமடையூரில் நல்ல தண்ணீர் இல்லை, சாலை வசதி கிடையாது, 150 மாணவர்கள் போகிறாங்க, அந்த வந்து பஸ் வசதி கிடையாதுங்க. இந்த மாதிரி பிரச்சனை. மினி பஸ்ஸும் கூட வரதில்லை. அப்புறம் எல்லா ஊருக்கும் நல்ல தண்ணி கிடையாது, நல்ல தண்ணியும் இந்த பூ தண்ணி ஜாயிண்டாக விடுறாங்க. அது குடிக்கிறவங்களுக்கு அத்தனை பேரும் பெரிஞ்சைட்டிஸ் வருது, காஃப் வருது, உடல்நல கெடுது. ஸோ மூலக்குடியில் கடனாநிதி வேணும். ஸோ இது மாதிரி வந்து எல்லா கிராமங்கள்லையும் குடிநீர் பிரச்சனை இருக்குது, தெருவிளக்கு பிரச்சனை இருக்குது, பட்டா பிரச்சனை இருக்குது.
ஷார்ட் பீரியடில் இவங்க இதை பூரா எப்படி நிறைவேற்றுவாங்க?
இது வந்து இந்த அரசு நிறைவேற்ற முடியுமா இல்லையான்னு தெரியல. இந்த அரசு நிறைவேற்ற முடியாத அரசு அப்படிங்கிறத மக்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. இந்த அரசு நிறைவேற்ற தவறிடுச்சு, கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியல அப்படிங்கிறத பொதுமக்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியிருக்கு.
கொடுக்குற மாதிரி திமுக பேசிட்டு இருக்காங்க சார். அது சம்பந்தமா.
இல்லை, அது என்ன பேசுகிறாங்க, அது எவ்வளோ கொடுப்பாங்கன்னு தெரியலிங்க. ஆனால் என்ன கொடுத்தாலும் இந்த தேர்தலில் அது எடுபடாதுங்கிறது என்னுடைய பார்வை.
சார், இப்போ டிடிவி தினகரன் வந்து பாஜக கூட்டணியில் நாங்கள் இருக்கிறோமா இல்லையா அப்படிங்கிற சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ உடனே நயினார் நாகேந்திரன் எங்கள் கூட்டணியில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. இப்போ நீங்க பாஜக கூட்டணியில் இருக்கிறீங்களா இல்லையா?
ஏன் நான் இப்போ பாஜக கூட்டணியில் இருந்தேன்?
அதிமுக தான் சார். அது இருந்தாலும்
இல்லை, பாஜக கூட்டணி எப்போ இருந்துன்னு சொன்னால் தான் நீங்கள் வந்து இது இருக்குதா இல்லையான்னு சொல்ல முடியும்.
அதிமுக கலந்ததானே சார் பாஜக.
இது அப்படியெல்லாம் இது கலந்து அது கலந்து எடுத்துக்க முடியாது.
இல்ல இல்ல, தேர்தலில் அதிமுக பாஜக தனித்தனியாக போட்டி போட்டுச்சு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல.
அதாவது பால் இருங்க, பாலில் டெக்கேஷனில் காப்பி டெக்கேஷன் போடலாம், டீயும் கலக்கலாம், என்ன சொல்றீங்க, சுக்கும் போட, என்ன போடலாம், இது வேணால் கலக்கலாம்ல, வெறும் பாலையும் கூட குடிக்கலாம்.
இப்போ இந்திய கூட்டணியில் இவங்க இருக்காங்கல்ல.
அதனால் வந்து அப்படி எடுக்கக்கூடாது. 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் புதிய தமிழகம் கட்சி இடம்பெற்றிருந்தது. அதில் தேமுதிக இருந்தது, எஸ்டிபிஐ இருந்தது. எஸ்டிபிஐ இமீடியட்டாக வெளியே போயிட்டாங்க. தேமுதிக சில மாதங்களுக்கு முன்பாகவே அவர்கள் வந்து தங்களுடைய முடிவை பின்வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதிமுக பிஜேபியோட கூட்டணி சேருகின்ற பொழுது யாரிடத்திலையும் எதுவும் சொல்லவில்லை. நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டை வந்து உரிய நேரத்தில் நாங்கள் வந்து எங்களுடைய நிலைப்பாட்டை அறிவிப்போம். இதுதான் வந்து இருக்கிறனால.
சார், இப்போ நீங்கள் வந்து ஆட்சி சொல்கிறீங்க, திமுக அதிமுக ரெண்டு கட்சியுமே அதை ஆதரிக்கல. இப்போ அது பொறுத்த வரைக்கும் தவாகான்ற ஒரு கட்சி மட்டும்தான் இப்போ வந்து முன்னிலைப்படுத்தி அவங்களோட தேர்தல் இதில் இருக்குது. அப்படிங்கும்போது அவங்கள்ட்ட இருந்து ஒரு கூட்டணி அழைப்பு எதுவும் வந்ததா? அப்படி வந்தால் நீங்கள் அந்த அழைப்பை எடுத்து கொடுப்பீங்களா எப்படி?
இல்லை, அதாவது அகச்சூழ்நிலை என்பது ஒன்று, புறச்சூழ்நிலை என்பது ஒன்று. இன்னைக்கு திமுகவோ அல்லது அண்ணா திமுகவோ கூட்டணி ஆட்சியில் பங்கு கொடுப்பதில்லை என்று அவர் முடிவெடுத்தாலும் கூட 2026 கூட்டணிக்கு உண்டான காலகட்டம் இது.
அது கூட்டணி கொடுத்து தான் ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை தான் உருவாகும். இது வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய விருப்பம். ஒற்றை கட்சி ஆட்சி முறையில் ஊழல் வந்து உச்சகட்டத்துக்கு போகுது. மக்களுடைய பிரச்சனைகளை எந்த சட்டமன்ற உறுப்பினரோ ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களோ அமைச்சர்களோ கவனிப்பதில்லை. முழுக்க முழுக்க ஒரு அமைச்சர் ஆகிக்கொண்டால் அவர் வந்து அவருடைய சாதிக்காரர்களை மாவட்ட செயலாளராக வச்சுக்கிறார், மாவட்ட ஆட்சியரை அதே மாதிரி போட்டுக்கிறாங்க, தலையாரி முதல் கரெக்டாக வந்து அவங்களுக்கு சாதகமானவர்கள் வச்சுக்கிறாங்க. அங்கே வந்து சாதி ஆட்சி தான் நடக்கிறது தவிர மக்கள் ஆட்சி நடக்கிறது இல்லை. ஆனாலும் எல்லா மக்களுமே, அனைத்து தரப்பு மக்களுமே இந்த மாதிரி இந்த ஒற்றை ஆட்சி முறைக்கு, ஒற்றை கட்சி ஆட்சி முறைக்கு, திமுகவோ அண்ணா திமுக ஆட்சியை வந்து மக்கள் வந்து அந்த ஒற்றை கட்சி ஆட்சிக்கு விருப்பம் இல்லை, அதை ஏற்றுக்கொள்ள தயாரில்லை. 2026 தமிழ்நாட்டுடைய அரசியல் களம் மக்கள் வந்து கூட்டணி ஆட்சியை தான் விரும்புகிறார்கள். அதுதான் புதிய தமிழ் கட்சியினுடைய நிலைப்பாடு. இது எந்தெந்த கட்சியெல்லாம் கூட்டணி இதிலிருந்து ஒத்துக்கும் அப்படிங்கிறது அது வந்து எல்லாரும் ஒத்துக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுங்க. ஏன்னா யாருக்கும் தனிப்பட்ட முறையில் அதெல்லாம் யாரும் வெற்றி பெற முடியாது. இந்த கூட்டணி ஆட்சி கொடுக்க மாட்டேன்னு சொன்னாலே அவங்க தேர்தல் களத்துக்கே போக முடியாது. இதுதான் நிலைமை. மக்கள் அவுட்ரைட்டாக ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே அவுட் பண்ணிடுவாங்க, முதல் ரவுண்ட்லேயே. அப்போ இவங்க வேண்டாம்னு முடிவு எடுத்துருவாங்க. யார் வெளிப்படையாக சொல்கிறாங்களோ அவர்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய கூட்டணியாக இருக்க முடியும், வெற்றி கூட்டணியாக இருக்க முடியும். இதுதான் களம். ஜெர்மனி, பிரான்ஸு, ஜப்பான் போன்ற நாட்கள் அவருடைய சுற்றுலா வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
சார், பரவுகிறது. குறிப்பாக டிடிவி தினகரன், ஓபிஎஸ், பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் உட்பட அந்த கருத்தை வலியுறுத்திருக்காரு, சசிகலா மேடம் எல்லாருமே. இந்த நிலையில நம்ம இவர் செங்கோட்டையன் அவர்கள் ஒரு கருத்தை இன்றைய தினம் தெரிவிச்சிருக்காரு. அதாவது செப்டம்பர் 5ஆம் தேதி நான் ஒரு பிரஸ் மீட் வைக்க போறதாகவும் தன்னுடைய கருத்தை ஓப்பனா பேச போறதாகவும் சொல்லிருக்காரு. அதுல முக்கியமா என்னன்னா, இது போன்ற கருத்துக்கு, அதாவது ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும் என்ற கருத்துக்கு அன்றைய தினம் விடை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு குதிரையும் போட்டிருக்காரு. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க? உங்க கருத்து என்ன?
இல்லை, அது மாதிரி விடை கிடைச்சா நல்லது தானுங்க.
அதிமுக ஒருங்கிணைந்த,
விடை கிடைச்சால் ரொம்ப நல்லது. விடை கிடைக்கலாம் தான் கஷ்டம், விடை கிடைக்கட்டும்.
அப்போ நீங்க ஒருங்கிணைந்த அதிமுக தான் விரும்புறீங்களா?
இல்லை இல்லை, அதாவது விடை கிடைக்க எப்பவுமே விடை கிடைச்சா நல்லது தானே.
சார் இப்போ
வந்து அது குறித்து விரிவாக இன்னைக்கு வந்து தினமணியில் அந்த கட்சியினுடைய நிலவரங்கள் அது எப்படி இருக்கணுங்கிறத பற்றி ஒரு கருத்து போட்டிருக்கேன். அதை எப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணிக்கங்க. அதுதான் அவங்கள பற்றி ஒரு நிலைப்பாடு. கூடாதுன்னா நல்லா பயிற்சி எடுக்கணும்.
படிக்கணும், அப்டேட்ல இருக்கணும்,
நல்லா படிக்கணும் ஆச்சுங்களா, அப்டேட்டில் இருக்கணும்.
சூப்பர்.
அப்டேட்ல இருக்கணும் அவங்க.
அதெல்லாம் வந்து அதாவது அரசு பள்ளி மேலே இருக்கக்கூடிய மதிப்பு எப்போ குறையுதுன்னா ஆசிரியருடைய தரத்தை வச்சு தான் குறையுது ஆச்சா.
படிக்காத ஆசிரியர் வந்துருச்சியா?
அதனால் வந்து ஆசிரியர்கள் வந்து இதில் சலுகைகள் தேட யாரும் முயற்சி செய்யக்கூடாது. அது எஸ்சி, பிசி, எம்பிசி யாருமே அது வந்து முயற்சி செய்யக்கூடாது. தங்களுடைய தகுதியை, தங்களுடைய எபிலிட்டியை, தங்களுடைய பெடகாக கற்பிக்கும் திறனை இன்றைக்கி வந்து 2022க்கு நம்ம தயார் பண்ணுறோம். 22வது நூற்றாண்டு தயார் பண்ணுறோம். இப்போ டீச்சிங் மெத்தடாலஜி எல்லாம் நிறைய மாறி போச்சுங்க. அந்த காலத்து மாதிரி வந்து புத்தகத்தை எடுத்து சாக் பீஸ் எடுத்து எழுதி போட்டு போகிறது கிடையாது. இன்றைக்கி வந்து ஃபெசிலிட்டேட்டர்ஸ் ஆசிரியர்கள்ங்கிறது அவங்க தூண்டுகோலாக இருக்கணும். அதுக்கு எப்படி தூண்டுகோலாக இருக்கிறது, மாணவர்களை எப்படி படிக்க தூண்டுவது என்ற கலையில் வந்து அவர்கள் நிபுணத்துவம் பெறணும். அதனால் எல்லா ஆசிரியர்களோட ஆரம்ப பள்ளியிலிருந்து மேலே கூடிய ஆசிரியர்கள் அனைவருமே தங்களுடைய தகுதிகளை இன்றைய தேவைக்கு தகுந்த மாதிரி அவங்க வளர்த்துக்கணும். அதுக்கு வேணால் கால அவகாசம் சிறிது கொடுக்கலாமே தவிர அதிலிருந்து எஸ்கேப் அதுக்கு வந்து தவிர்க்கிறதுங்கிறது பேச்சுக்கு கொடுக்கக்கூடாது.